இப்போ உண்மை தொண்டன் செய்வானாஸ்தி தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை தமிழக அரசு செஞ்ச முதல் தப்பு அந்த குறுகலான பாதையில அவர்களுக்கு பேச அனுமதி கொடுத்தது யார் என்ற கேள்விய மக்கள் சார்பா நான் கேள்வி கேட்கிறேன் நூறு அடி சாலையில பாதி சாலை பஸ் அவருது அறுபது அடி நாற்பது அடி தான் இருக்கு அது முதல் தவறு அங்க முதல்ல பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா ஆம்புலன்ஸ் யார் அந்த கூட்டத்தில் அனுமதித்தது யார் இந்த கேள்விக்கு தமிழக அரசு பதில் சொல்லி ஆகும் அந்த ஆம்புலன்ஸ்

மாதிரி விஜயம் விரும்பி வந்து அந்த கூட்ட விஜய் மேலக்கு போடுமா அப்ப செய்தியா லோக்கல் ரவுடி மாற்று கருத்தே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த யாரு மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்காரு புரியுதா நான் எப்ப போனாலும் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கேன் இது வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா இடத்துக்கு தான் போனாரு கரூருக்கு வர்றப்ப மட்டும் ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை நான் சொல்றேன் பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கிங்க இதான் உண்மை பக்கா பிளான் இதான் உண்மை இல்லைன்னு யார் மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும் புரியுதுங்களா ீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை